யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் Canada Toronto வை வதிவிடமாகவும் கொண்டிருந்த பவானி திருநாவுக்கரசு அவர்கள் 30/5/2024 வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா சரஸ்வதி தம்பதிகளின் மூத்த புதல்வியும், காலம் சென்ற செல்லத்துரை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற திருநாவுக்கரசு அவர்களின் அன்பு மனைவியும், துளசி திருநாவுக்கரசு, திருமால் மாலன் திருநாவுக்கரசு ஆகியோரின் அன்பு தாயாரும், மிதிலா திருமால் அவர்களின் அன்பு மாமியாரும், பவினா திருநாவுக்கரசு, ஈத்தன் திருமால், நிலன் திருமால் ஆகியோரது ஆருயிர் பேத்தியும், சத்தியவாணி ஞானசேகரம், ஜெயவாணி குகானந்தன், ஸ்ரீஸ்கந்தராஜா, தயானந்தராஜா, நித்யானந்தராஜா, கலைவாணி ஏகானந்தராஜா, வரதவாணி விவேகானந்தன் ஆகியோரது அன்பு சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.